வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவா. நாம் இன்றைக்கி கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிறப்பு வாய்ந்த 10 கோயில்களை கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில்.
முதலில் பற்றி பார்க்கலாம்.
இந்த கோவில் 3000 வருடங்கள் பழமை வாய்ந்தது. 51 சக்தி பீடங்களில் ஒரு தலமாகும். ஒரு குமரி பெண்ணால் மட்டுமே தன்னை கொல்ல முடியும் என வரம் பெற்ற பானாசுரன் என்ற அரக்கனை கொல்ல பார்வதி தேவி சிறு பெண்ணாக உருவெடுத்து கன்னியாகுமரியில் அந்த சூரனை வதம் செய்ததாக வரலாறு உள்ளது.
கன்னியாகுமரி
அன்னை மிகவும் சக்தி வாய்ந்தவள், நாம் கேட்டதை அளிப்பவள். இந்த கோவில் கன்னியாகுமரியில் அமைந்துள்ளது. நாகர்கோயிலில் 25 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவிலாவதாக சுசீந்திரம் தாணுமாலயன் கோவில்.
இரண்டு உள்ளது.
இந்த கோவிலானது மும்மூர்த்திகள் காட்சியளிக்கும் கோவில். அதாவது தாணுமாலயன், தாணு என்றால் சிவன், மால் என்றால் விஷ்ணு, அயன் என்றால் பிரம்மன். இதனால் சைவ மற்றும் வைணவ பிரிவுகளுக்கு மிகவும் முக்கியமான இந்த கோயில். இந்த கோயில் 108 சிவ ஆலயங்களில் ஒன்றானதாகும். இந்திரன் சாபம் நீங்கிய தலம் இந்த சுசீந்திரம் தாணுமாலயன் கோவில். மேலும் இறைவன் மீது அளவற்ற பற்று கொண்ட அறம் வளர்த்தாள் இந்த பெண்ணை இறைவன் உயிரோடு ஆட்கொண்ட இடம் இந்த சுசீந்திரம் தாணுமாலயர் கோயில். இந்த கோவில் நாகர்கோயிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அடுத்ததாக நாகராஜா கோவில். இந்த கோவிலின் மூலவராக நாகம் காட்சியளிக்கிறது. இந்த கோயிலானது நாகர்கோயிலின் மையப்பகுதியில் காணப்படுகிறது. நாகர்கோயில் என பெயர் வர காரணமாக இருப்பதே இந்த கோவில்தான். இந்த கோவில் நாகதோஷம் உடையவர்கள் இங்கே வந்து நாகத்திற்கு பாலபிஷேகம் செய்தால் அந்த தோஷம் முற்றிலுமாக மாறும் என நம்பப்படுகிறது. இந்த கோயிலின் மிகவும் சிறப்பு வாய்ந்தது இந்த கோயிலில் வழங்கப்படும் பிரசாதம். நீருடன் கூடிய மணல் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த மணலானது ஆடி முதல் மார்கழி மாதம் வரை கருப்பு நிறத்திலும், தை முதல் ஆனி மாதம் வரை வெள்ளை நிறத்திலும் காணப்படுவது மிகவும் அதிசயமான ஒன்று.
அடுத்ததாக
வெள்ளிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த கோவிலானது நாகர்கோயிலிருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகிறது. இங்கு முருகப்பெருமான் பாலமுருகனாக காட்சியளிக்கிறார்.
இந்த மலையில் அதிகமாக காக்கை பொன் எனப்படும் அப்கரம் சூரிய ஒளிப்பட்டு வெள்ளி போல் மின்னுவதால் இம்மலைக்கு வெள்ளிமலை என பெயர் வந்தது. இம்மலை அடர்ந்த காட்டுப்பகுதியில் அமைந்த முருகப்பெருமானை வழிபட்டால் குழந்தை பேறு கிட்டும், திருமண வரம் கிடைக்கும், நவக்கிரக தோஷங்கள் யாவும் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அடுத்ததாக மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில். இந்த கோவில் நாகர்கோவிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் குளச்சல் அருகே அமைந்துள்ளது. இந்த கோயிலானது பெண்களின் சபரிமலையாக கருதப்படுகிறது. கேரள பெண்கள் 41 நாட்கள் கடும் விரதமிருந்து பயபக்தியுடன் சென்று மிகவும் சிறப்பு வாய்ந்த தலம். கல்யாண வரம், குழந்தை வரம், உடல் உறுப்புகளில் குறைபாடு, கண் திருஷ்டி தோஷம், தலைவலி பிரச்சனைகள் போன்றவைகளுக்கு தீர்வு ஸ்தலமாக இந்த தலம் அமைந்துள்ளது. இக்கோயிலில் கொடுக்கப்படும் மண்டையப்பம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I'm Siva. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.